வணக்கம். திருமானூர் அருகே கோவிலூரில் சாலை மறியல் போராட்டம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்டு கோவிலூர் கிராமத்தில் கடந்த ஒரு மாத காலமாக மின்சாரம் குறையவா குறைவாகவே இயக்கப்படுகிறது. இதனால் வீட்டு உபயோகப் பொருட்கள் எதையும் பயன்படுத்த முடியவில்லை. மிக்சி, கிரைண்டர், பேன் உள்ளிட்ட எதையும் இயக்கப்படவில்லை. இதனால் மூன்று நான்கு முறை மனுக்கள் அளித்தும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை. பிறகுதான் நாங்கள் இன்று கோவிலூர் கிராமத்திலிருந்து தஞ்சாவூர் செல்லும் அரசு பேருந்தை மறித்து சாலை மறியல் ஈடுபட்டோம். நாங்கள் இதனால் திருமானூர் காவல்துறை அதிகாரிகள் விரைந்து வந்து பொதுமக்களிடத்தில் குறைகளை கேட்டு அறிந்தனர். பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பதினைந்து தினங்களுக்குள் நாங்கள் இதை சரி செய்து சீரான மின்சாரம் வழங்குவோம் என மின்சாரத்துறை அதிகாரிகள் உறுதி அளித்த பிறகு பொதுமக்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். மேலும் பதினைந்து தினங்களுக்குள் சரி செய்யாவிட்டால் மீண்டும் பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சார்பாக பஸ் மறியல் நடைபெற்றது. கிராமத்த மின் பற்றாக்குறை மற்றும் குடிநீர் பற்றாக்குறை காரணம் காட்டி மனுக்கள் பல முறை அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்காததால் அர அரசு பேருந்து சாலை மறியல் செய்து பொதுமக்கள் சார்பாக நிறுத்தியுள்ளோம். மேல் நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரி உறுதியளித்ததின் பேரில் இன்று பஸ் விடுதலை செய்யப்பட்டுள்ளது. இதே கோரிக்கை மீண்டும் எழுமானால் மறுபடியும் நாங்கள் இப்போ சாலை மறியல் செய்வதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேசு தலையா.
இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோவிலூர் கிராமத்தை பொதுமக்கள் சார்பாக மின்சார பற்றாக்குறை காரணமாக பதினெட்டு நகர பேருந்தை சாலை மறியல் செய்தோம். எங்களுடைய கோவிலூர் கிராமத்துக்கு மின்சார பற்றாக்குறையும் குடிநீர் பற்றாக்குறையும் அதிகம் உள்ளதால் இதுவரை அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எந்தவித பதில் இது நடவடிக்கையும் இல்லாத காரணத்தினால் இன்று சாலை மறியல் செய்தோம். பொதுமக்கள் சார்பாக சாலை மறியல் செய்தோம். இப்போ தற்பொழுது இந்த கோரிக்கைகளை முடிவிற்கு அதிகாரி வந்து பேச்சுவார்த்தை காவல்துறை மூலம் பேச்சுவார்த்தை நடத்தி பேருந்தை விடுதலை செய்துள்ளோம். எனவே அரசு நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.